السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் வழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய ஆட்சி எப்படி இருந்தது? உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 2.5 ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி புரிந்தார்கள். இவ்வளவு குறைந்த காலகட்டத்தில் அனைத்து இஸ்லாமிய உலகின் நிலைமைகளை முற்றிலும் மாறிவிட்டன. நாடு முழுவதும் தன்னிறைவும் நீதியும் பரவலானது. ஜகாத்தை எடுத்துச் சென்றவர் அதை வாங்குவோரின்றி திருப்பி வீட்டிற்கே கொண்டு வரும் அளவுக்கு மக்கள் தன்னிறைவு பெற்றிருந்தனர். நீதியும் நேர்மையும் மனித இனத்தை தாண்டி மிருகங்களிடையும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. இவர்களின் ஆட்சி காலத்தில் ஓநாயும் ஆடும் ஒரே நிலத்தில் மேய்ந்தன. இவர்களின் ஆட்சி காலத்தில் ஓநாயும் ஆடும் ஒரே நிலத்தில் மேய்ந்தன. ஆட்டை அடித்து தின்ன வேண்டுமென்ற துணிச்சல் எந்த ஓநாய்க்கும் வந்ததில்லை. மூசா இப்னு அயுன் என்பவர் கூறுவதாவது, ஒரு நாள் நான் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தேன். திடீரென ஒரு ஓநாய் ஒரு ஆட்டை தாக்கியது. உடனே நான் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இறந்து விட்டார்கள் என கத்தினேன். விசாரித்து பார்த்த வகையில் சரியாக அன்றைய தினம்தான் ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இறந்து போன செய்தியை அறிந்தேன். இப்போ மக்களை நேர்வழிப்படுத்தி நல்லா ஆக்கணும்னா ஒரு 2 வருஷமே போதுமானது. 10 வருஷம் 5 வருஷம்லாம் தேவையில்லை. அப்போ மக்கள் ஏமாற்றப்படுறாங்க. இந்தியாலாம் எவ்வளோ செல்வம் கொழிக்கக்கூடிய நாடு, இங்கே மட்டுமே முட்டாளாக்கப்படுறாங்க. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். தாய்ப்பால். அல்லாஹ் தாலா குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்காக 2 ஆண்டுகள் பால் புகட்ட வேண்டும் என தாய்மார்களுக்கு கட்டளையிட்டுள்ளான். குழந்தைகளுக்கு தாய் பாலை தவிர அதிக பயனுள்ள வேறு உணவு எதுவும் இல்லை. ஒரு தாய் தன் குழந்தைக்கு 2 ஆண்டுகள் முழுமையாக பால் புகட்டினால் அக்குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதாக இன்றைய அறிவியல் உலகமும் ஏற்றுக்கொள்கிறது. மேலும் தாய்க்கும் மார்பக புற்றுநோய் வருவதில்லை. பால் புகட்டுவதால் தாய்க்கும் குழந்தைக்கும் நற்பலனை வைத்துள்ள அல்லாஹ் பெரும் வல்லமையாளனே. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. பெண்கள் இஹ்ராமை களைவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஹ்ராமை களைவதற்காக பெண்கள் முடியை கத்தரிப்பது அவசியமாகும். தலைமுடியை சிரைப்பது அவர்களுக்கு ஆகமானதல்ல. அதாவது முடியை கத்தரிக்கணும்னா சும்மா ஒரு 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 2 இன்ச் அளவுக்கு கடைசி முடியை கொஞ்சோண்டு வெட்டினா போதும். இந்த அளவுக்கு இருந்தால் கூட லேசாக ஒரு 4 முடி வெட்டினாலும் போதுமானதான்.
கருத்துரை: ஹஜ்ஜுடைய காலகட்டத்தில் இஹ்ராமை களைவதற்கு சிறிதளவு முடியை கத்தரிப்பது ஆகுமானதாகும். ஆனால் மற்ற நேரங்களில் பெண்கள் முடியை கத்தரிப்பது கூடாது. ஆனால் நாம மொட்டடிச்சாகணும், ஆண்கள் மொட்டடிச்சாகணும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. குடும்பத்தாரிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்தை அன்றி மற்ற நேரங்களில் எந்த பணியாளர்களையும் எந்த பெண்ணையும் தமது கரங்களால் அடித்ததில்லை என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. இறைவழியில் போவோரை உருவாக்குதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், இறைவழியில் போவோரை எவர் தயார்படுத்துகிறாரோ அவருக்கும் இறைவழியில் சென்றதற்கான நன்மை கிடைக்கும் என கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. முஸ்லிம்களிடம் உறவை துண்டித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லீம் தனது இன்னொரு முஸ்லீமான சகோதரரிடம் 3 நாட்களுக்கு மேல் உறவை துண்டித்து பேசாமல் இருந்து அதே நிலையில் மரணித்து விட்டால் அவர் நரகம் செல்வார். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. இம்மை மறுமையை தேடுவதில் விந்தை. மறுமையை நீ தேடினால் அது உனக்கு சுலபமாக கிடைத்துவிட்டால், அதே வேளை இம்மையின் ஏதாவது ஒன்றை தேடி அது உனக்கு கிடைப்பதில் சிரமம் தாமதம் ஏற்பட்டால் நீ நல்ல நிலையில் இருப்பதாக கருதிடு. மேற்காணும் விஷயங்கள் நேர்மாறாக நடந்திட்டால் நீ மோசமான நிலையில் இருப்பதாக கருதிடு என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உமர் அலி அல்லாஹ் அறிவித்ததாக கன்சுல் உம்மாவில பதிவு செய்யப்படுகிறது. பாருங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம்னா, ஒருவேளை நீங்கள் துனியா கேட்குறீங்க, ஒரு 2 வீடு வேணுமே, நல்லா காரு வேணும், கொஞ்சம் கொஞ்சம் வசதியாக கொஞ்சம் கௌரவமாக 4 பேர்த்துக்கு மத்தியில் நடக்கலான் இருக்கேன் அப்படின்னு அல்லாட்ட துவா செய்கிறோம். அல்லாஹ் உடனே கொடுத்துட்டான். வீடு, காரு, சொத்துகள், சுகங்கள், நல்லா இருக்கிறோம். ரச்சா சொல்கிறாங்க, இந்த நிலையை காட்டிலும் நீங்கள் அல்லாட்ட கேட்குறீங்க, ஒருவேளை அல்லாஹ் கொடுக்கல, ஆனால் நீங்கள் மறுமையை தேடுறீங்க, நல்ல அமல் செய்கிற எனக்கு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடு, அதிகமான குர்ஆன் ஓதுற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடு, அதிகம் திக்ரு செய்யக்கூடிய சூழ்நிலை எனக்கு ஏற்படுத்தி கொடு, அதிகமாக ஒன்று நினைக்கணும், எனக்கு ஒன்று அதிகம் வழிபடணும், அதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுன்னு அல்லாட்ட கேட்குறீங்க. அல்லாஹ் அதை கொடுத்துட்டான், ஆனால் நீங்கள் துன்யா கேட்டால் அல்லாஹ் கொடுக்காம இருக்கான் அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் நல்ல நிலையில் இருக்கீங்க. ஒருவேளை நீங்கள் மறுமையை கேட்கும் போது அது தாமதமாகி அமல் செய்கிறதுக்கான நசீபே இல்லை, வந்து முன்சஃபில் தொழுறதுக்கான நசீபே இல்லை, ஆனால் அல்லாஹ் காரை கொடுக்குறான், வீட்டை கொடுக்குறான், துனியா கொடுக்குறான்னா தெரிஞ்சுக்கிங்க நீங்கள் மோசமான நிலையில் இருக்கீங்க. ஏன்னா இது என்னது, தற்காலிகம், ஆனால் அது நிரந்தரம். எனவே நிரந்தரத்தால் என்ன செய்யணும், உங்களுக்கு நல்ல நசீபாக்கணும் என்பதை நம் சாஸ்திரம் சொல்கிறாங்க. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. தீயோரின் முடிவு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அவன் வழிகட்டு பொய்யாக்குவோரில் ஒருவனாக இருந்தால் கொதிக்கும் நீரே அவனுக்கு விருந்தாகும், மேலும் நரக நெருப்பிலும் அவன் தள்ளப்படுவான். சூரா வாக்கியா. ஒன்பதாவது தலைப்பு நபியுடைய மருத்துவம். வாந்திக்கு வைத்தியம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாந்தி வந்தவுடன் ஒழு செய்தார்கள். விளக்கம்: வாந்தி எடுப்பதால் இரைப்பை சுத்தமடைகிறது, மேலும் அது வலுவடைகிறது.
கண் பார்வை கூர்மையாகிறது, தலைபாரம் நீங்குகிறது. இவை தவிர இன்னும் அநேக பயன்கள் உள்ளன என்று அல்லாமா இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். 10வது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு நீங்கள் அனைவரும் பாவ மன்னிப்பு கோரி அல்லாஹின் பக்கம் மீளுங்கள் என சூரா நூறிலே அல்லாஹ் கூறுகிறான். எதை படித்தோமோ அதன் முடியாது நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லல்லாஹ் நம்மளை தந்தல் புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்மளை தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹு வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.